வணக்கம். kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையின் தலைப்பு வாழ்க்கையின் தாரகமந்திரம் எது? இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. எதையுமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் செய்கிறோம். ஆனால் நம்பிக்கை குறைந்துவிட்டால் அங்கு நிம்மதி இல்லை. தாயிடம் குழந்தை வைத்திருக்கும் நம்பிக்கை போல இறைவனிடம் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எப்படிப்பட்ட துக்கம் வந்தாலும் நிலை குலைந்து போக மாட்டோம். அதிக சந்தோஷம் அடையும் வேளையிலும் அமைதியாக இருப்போம். இதற்கு ஆச்சாரியா வினோபாவே தரும் விளக்கம் மிக அருமை. மன்னன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு திடீரென்று ஒரு ஆசை ஏற்பட்டது. தான் அதிக கஷ்டப்படும் போது அதிலிருந்து விடுபட ஒரு மந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இது பற்றி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டான். மிக கடினமான துன்பத்திலிருந்து விடுதலை பெறும் மந்திரத்தை சொல்லித் தருபவர்களுக்கு கேட்கும் பரிசை கொடுப்பதாக அறிவித்தான். அரசனை சந்தித்த பல முனிவர்கள் மந்திரங்களை கூறினர். ஆனால் அவை எல்லாம் தனக்கு தெரியும் என்று கூறி ஏற்க மறுத்துவிட்டான் அரசன். ஒரு நாள் அரசனை சந்தித்தார் ஒருவர். அவர் முனிவரும் அல்ல, துறவியும் அல்ல. மன்னா, துன்பத்திலிருந்து விடுபட உனக்கு மந்திரம் ஒன்றை சொல்கிறேன். உன் விரலில் ஒரு மோதிரம் அணிவிக்கிறேன். அந்த மோதிரத்தின் பின்னால் அந்த மந்திரத்தை எழுதியுள்ளேன். நீ மிகவும் கஷ்டப்படும் போதுதான் அதை படிக்க வேண்டும். அதுவரை மோதிரத்தை கழட்டி படிக்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார் அந்த ஆசாமி. அரசனும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். சில ஆண்டுகள் கழிந்தன. அரசன் சற்று அலட்சியமாக இருந்தபோது எதிரி நாட்டு அரசன் படையெடுத்து வெற்றி பெற்றுவிட்டான். போர்க்களத்திலிருந்து தப்பித்த அரசன் காட்டுக்குள் ஒளிந்தான். நாம் நன்றாகத்தான் ஆட்சி செய்தோம். மக்களும் நம்மிடம் மிகவும் அன்பாக மரியாதையாக இருந்தனர். சற்று அலட்சியமாக இருந்ததில் அரசு பறிபோய்விட்டது. எதிரி நாட்டு மன்னனிடம் சிக்கி மக்கள் படாத பாடு படப்போகிறார்கள். மானம் போய் இனி உயிர் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்து தற்கொலை செய்ய முடிவு செய்தான். அப்போது மோதிரம் மன்னனின் ஞாபகத்துக்கு வந்தது. மிகப்பெரிய கஷ்டம் இதுதான் என்று முடிவு செய்து மோதிரத்தை கழட்டி பார்த்தான். அதில் இந்த நிலை மாறும் என்று எழுதப்பட்டிருந்தது. அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுதான் மந்திரமா என்று யோசித்தான். கஷ்டம் வரும் என்று யாரும் நினைக்கவில்லை. இந்த நிலை மாறி மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியுமா? அதைதான் இது காட்டுகிறதா என்று நினைத்தான். உடனே செயலில் இறங்கினான். போரில் தோற்று மறைவிடங்களில் ஒளிந்திருந்த இராணுவ வீரர்களை ஒவ்வொருவராக சந்தித்து ஒருங்கிணைத்தான். காட்டில் மன்னன் இருப்பதை மக்களும் அறிந்தனர்.
எதிரி அரசன் அலட்சியமாக இருந்தபோது போரிட்டு ஆட்சியை மீண்டும் பிடித்தான். நாடே மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது அரசனுக்கு தனக்கு மோதிரத்தை கொடுத்த ஆசாமி பற்றிய நினைவு வந்தது. அவரை வரவழைத்தான். மோதிரத்தின் பின்னால் நீங்கள் எழுதிய மந்திரத்தால் தான் எனக்கும் நாட்டுக்கும் மீண்டும் மகிழ்ச்சி கிடைத்தது. என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டான் மன்னன். அரசே, மீண்டும் ஒரு முறை மோதிரத்தை படியுங்கள் என்றார் அந்த ஆசாமி. அரசனும் படித்தான். இந்த நிலை மாறும் என்று பளிச்சிட்டது வாசகம். அரசே, கஷ்டமாக இருக்கும்போது மட்டுமல்ல, சந்தோஷமாக இருக்கும்போதும் இந்த வார்த்தையை நினைவில் வைத்திருக்க வேண்டும். சந்தோஷமும் துக்கமும் நிரந்தரமில்லை என்று கூறினான் ஆசாமி. ஆம், மகிழ்ச்சியாக இருக்கும்போது துள்ளி குதிப்பதும் கஷ்டமாக இருக்கும்போது சோர்ந்து போவதையும் வழக்கமாக கொண்டுள்ளார் பலர். இவை இரண்டுமே நிரந்தரமில்லை. நம்மை நடத்தி வைப்பவன் இறைவன். எது நடந்தாலும் இறைவன் செயல் என்று நம்பிக்கை இருந்துவிட்டால் இன்பம் துன்பம் எதுவும் நம்மை பாதிக்காது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.